அடியே,
ஓய்,
என்னுடைய பெயர் தான் இந்திராணி என்று உரைக்கலாம்.
ஓஹோ, உங்க பேர் தான் அந்தராணி.
அந்தராணி இந்திராணி.
இந்திராணி.
இந்திராணி. ஓம்பரு
யாரு? நானா?
அட
நானா? அட மானங்கிட்ட தண்டையினக்கு நானா? மூஞ்ச பாரு, மொகரை பாரு, உட ஈத்திர மொகரையா? ஏய்
பாப்பா, நம்மளுக்குள்ள என்ன வாகன்னு அதெல்லாம் சகசியம்.
ஆமாண்ணா, என்னுடைய பேரோ ஊர்வசி என்று இருக்கலாம்.
ஓ, உங்க பேரு கூர்வாசி.
ஆமா, ஊர்வசி.
ஏ ஊர்வசி.
ஊர்வசி. உங்க பேரு இந்திராணி.
ஆமாடி. அப்படி இந்திராணியாக இருந்தாலும் நாங்க எப்படி பிறந்தோம் தெரியுமா?
எப்படி?
தேவாதி தேவரெல்லாம் தேவ அமிர்த கிடைத்தார்கள்.
ஓ, தேவ அமிர்தம்.
உண்மைதான்.
ஆ
மும்மூர்த்தி தேவரெல்லாம் பால் அமிர்த கிடைத்தார்கள்.
ஆ ஆ
அந்த அமிர்தத்தில் இந்த இந்திராணியும் ஊர்வசி பிறந்தோம்.
ஆமா, 7 நாட்டிய பெண்கள் பிறந்தோம்.
ஓஹோ. ஆ
ரம்பை, ஊர்வசி, ரதிதேவி, சித்ரா, விசித்ரா என்று 7 நாட்டிய பெண்கள் பிறந்தோம்.
ஆமா.
கம்ப ஊற வச்சு வெள்ளை போட்டு இடிச்சு ஆளுக்கு ஒரு உருண்டை எடுத்துங்களாம்.
ஆமா, தோசை சுட்டு தின்னுட்டு போவேன்.
என்னது?
நீ தானே சொன்ன கம்ப ஊற வச்சுன்னு.
ஏ கம்ப ஊர்வசி இல்லடி, ரம்பை ஊர்வசி.
நாட்டிய பெண்கள்.
ஆமா,
7 நாட்டிய பெண்கள் இந்திராணி, ஆதிலட்சுமி, 60,000 கோபி ஸ்திரீ பெண்களும் அந்த அமிர்தத்தில் பிறந்தோம்.
அப்படி இருந்தாலும்
அமிர்தத்தில் பிறந்திருந்தாலும் 2 16 வயது ஆன உடனே அடியே எனக்கு ஆய் போச்சுடி, எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
ஓய் ஓய், என்ன அப்படி சொல்ல வேண்டியதானே?
அடியே என் வீட்டுக்கார் யார் தெரியுமா?
ஓய், விரல் என்னதாயா? என்ன கல்யாணம் ஆகி போச்சுன்னு ஒன்று என் விரல இந்த முறுக்கு முறுக்கிறன்னா இன்னும் உங்க புருஷன் இதெல்லாம் கிடைச்சா என்ன முறுக்கு முறுக்கிருப்ப. அப்பயே உங்க கணவர் யாரு?
என் கிழவர் யார் தெரியுமா?
பாப்பா
அடியே
சொல்லட்டுமா?
சொல்லுடி ஆயா.
வாடியம்மா,
வாடி அம்மா.
அடியே மல்ல நல்லா மனம் முடித்து அடியே தேவேந்திர அடிய மாலை மாடம் முடித்த மன்னவராச்ச வெள்ளடி அம்ம தாலி தாரித்ததொரு தஞ்சலாச்ச வெள்ளடி அடிய அமராவதி பொண்ணு லோகம் பொண்ணு லோகம். அடே தெய்வலோக மன்னரடி அடியம்மா தேவேந்திர மன்னரடி அடிய மாலை மனம் முடித்து அடியம்மா அடிய மன்னவர சொல்றாரி என் மந்திரமே அடிய தாலி தரித்ததொரு அடியம்மா அடிய கையெல்லாம் சொல்வேன் அடி அடிய பாக்கி.
ஏ மேல கை வைக்கிற அறிவு இல்ல?
ஓ ஓ ஓ
ஏ என்ன பண்ற?
மாடு பாய்ச்சலுக்கு வருதுப்பா.
மாடு பாத்துல
மடியில கை வச்சு சத்தம் நின்று போச்சு.
அடிங்க என்ன பேசிட்டு இருக்கிற நீ?
போய் ஒண்ணு இல்லை கண்ணு.
அண்டை நாட்டு மண்டையே.
இந்த நாட்டு
நான் மாலையிட்ட என் மணவாளன் யார் தெரியுமா?
பேருக்கு வந்து ஓம் படிச்சு ஆராயா.
என் பிரசரடி பிரசர்.
ஐயோ ஐயோ கண்டுக்காத விட்டுறாதாயா, ஆளை பட்டுக்குன்னு வேட்டு விட்டுரும்.
ஏண்டி எதுக்கு?
சீக்கிரத்தில் போய் மாத்திரை வாங்கி சாப்பிடு.
என்னப்பா நல்லாதான் இருக்கிற, என்ன மாத்திரையில தெங்க சொல்றான்.
ஐயோ எந்த நோவு வேணாலும் விட்டுறலாம், இந்த நோவை கண்டுக்காத விட்டுனா ஆளை பட்டக்குன்னு வேட்டு விட்டுரும்.
எத்தனாவு?
எந்த நோவு
பிரஷருக்கு மாத்திரை வாங்கி தரும் டெய்லியும்.
ஆறு சொல்லிட்டு இருக்கிறப்ப நீ?
நீ தானே சொல்ல பிரஷர்னு.
அட அதுலடி
உனக்கு கிரச்சர், இவருக்கு பிரஷர்.
யாருக்கு? எனக்கா?
பிரசரடி என் கணவர்
என்ன அப்படி சொல்ல வேண்டியதுதானே.
அமராவதி பொன்னுலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திர மன்னனை மாலையிட்டு தெய்வலோகத்திலே சுகமாக வாழ்ந்து வந்தாலும் இன்றைக்கு நீ வந்த காரணம் என்ன?
இருந்தாலும் நான் வந்த விஷயங்கள் என்ன?
ஓஹோ,
உங்களுடைய கணவர் உடனடியாக கூப்பிட்டு வர சொல்லுகிறார்.
என் கணவர் அழைத்தாரா?
ஆமாம்மா, நான் வந்து படுக்கிறீங்களா?
போகலாமாடி? எதுக்கு?
எதுக்கு?
இப்போ கேட்டீங்களா வாகலாமா?
ஏய் போகலாமா என்று கேட்டோம்.
நான் மனுஷா இப்படி எல்லாம் பேசுறீங்க எப்படி?
நீங்க தானே சொன்னீங்க
நான் போகலாங்கிறமா பாருங்க.
போகலாமா? நீ
எங்க பொட்டிக்கார கருப்பு சேட்டு மாமா.
கருப்பு சட்டி.
சரி, என் கணவர் அழைத்தாரா?
ஓடியா ஓடி ஓடியா.
வாடி போலாம். உலகலும் பிறந்தவரே உன்னாசை நான் கொண்டு என்னாசை நீயும் கொண்டு எகியே மன்னவாடுதே எமன்னவா எமன்னவா
வாழ்கம்மா தேவி
எங்கள் தெய்வ லோகத்து வேந்தே என்னாதா
அப்படி அப்படி வாழ்க வாழ்க வாழ்க.
என் மன்னவா சாமி மன்னா உன் திருபடி நான் போற்றி செய்தேன். எங்கள் தெய்வ லோகத்து வேந்தே என்னாதா
ஊர்வசி
சாமிநாதா
வாழ்கம்மா.
என்னண்டவா சாமி மன்னா உன் பாதமே மன்ன நான் பணிந்து
ஊர்வசி
அண்ணா பாதாரா பிந்தைகள் ஆதாரமாகவே மன்னா பாதார பிந்த எல்லாதாரமாகவே சம பாதமாதே சாமி நான் பணிந்தேன்.
அப்படி வாழ்க.
மனவு பாதத்துக்கு இந்திராணி நான் பணிந்தேன். நாதா மன்ன மல்லிகை முல்லைக்கு மாமல ரோஜா, மல்லிகை முல்லைக்கு மாமல ரோஜா, அண்ணா பாதார விந்த மலர்.
ஊர்வசை தேவி இந்திராணி.
சாமிநாதா மன்னா,
மன்னரே.
தேவி
உன் தேவியாகப்பட்ட இந்திராணி ஊர்வசியும் தாங்களுடைய பாதத்துக்கு மல்லிகை முல்லைக்கு இப்படி சொல்லக்கூடிய ஆயிரம் ஜாதி மலர்களை பாதத்தில் கொட்டு பட்டாடையால் துடைத்து உன் பாதமே நமஸ்காரம் சாமி.
உடைத்து தேவி,
சுவாமி
மன்னவா,
என் திருவடி படைந்திருக்கிறீர்கள்.
உண்மைதான்.
நீங்கள் எப்படி வாழ வேண்டும்,
எப்படி வாழ வேண்டும்,
எப்படிங்க?
எப்படி இருக்க வேண்டும் சொல்கிறேன்.
எப்படி மன்னா இருக்க வேண்டும்?
கண்ணு பாதமதோ நீ பணியோ. ஊர்வசை வாழ்க வாழ்க. கண்ணை பாங்கொடனே வாழ்ந்திருப்பேன். கண்ணு கோங்கு மலர் பறித்து என் தேவி திருவடியை நீ பணியோ.
சுவாமிநாதா
ஊர்வசை தேவி, கண்ண திருவடியில் நீ பணிந்த கண்ணை சுகமாக வாழ்ந்திருப்பேன். என் திருவடி பணிந்தபடியால் சுகமாக வாழ்ந்திருப்பேன்.
மனிதபடியால்
இந்திராணி ஊர்வசை,
அப்படிங்களா மன்னரே?
மன்னா, தாங்களுடைய பாக்கியமே சித்தமாகட்டும் நாதா.
சுத்தமாகட்டும்.
இருந்தாலும் உன் தேவையாகப்பட்ட இந்திராணி தாங்களிடத்தில் ஒரு வாய்வார்த்தை கூறலாமா மன்னா?
இந்திராணி தேவி கேட்கலாமே.
கேட்கட்டுமா?
ஒரு வார்த்தையா? ஒரு ஆயிரம் வார்த்தை நாம் கேட்கலாம்.
அப்படியா? கேட்கட்டுமா?
கேட்கலாமே.
மனகைத்ததோரி மன்னா செய்தி தன்னே
தேவி
மனக்கண்புடனே சாமி சொல்லுவாயே.
சுவாமி மன்னரே,
அம்மனே,
மனவர வைத்தே
போதும், விடிகாலமாக தேவி
நாதா மனசேதி தன்னே மனக்கண்புடனே சாமி சொல்லுவாயே.
சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன்.
அப்படியா? அப்படியா ஆகட்டும்.
ஆகட்டும்.
மன்னா, உன் தேவையாகப்பட்ட இந்திராணியை இன்று எதற்காக வரவழைத்தாய்?
தேவி, இந்திராணியை
என்ன காரணம் ஒன்றுமே புரியவில்லையா சாமி?
இந்திராணி
மன்னவா,
சுவாமி,
அம்மனே ஊர்வசை, நான் எதற்கழைத்தேன்?
எதற்காக?
எதற்காக வரவழைத்தீர்கள்?
என்னை காரணம் தெரியுமா?
என்னவாங்க காரணம்
என்ன காரணம், ஏது காரணம்?
இருந்தாலும்
மன்னா?
இன்னைக்கு இந்த தேவர் சபையிலே என் மனது என்னமோ நிலை தவறி போயிருக்கிறது.
ஆஹா ஆஹா, ஓஹோ, உன் மனக்கவலையாக இருக்கிறது.
அதனாலே நான் இருக்கிறது.
சரிங்க.
நான் ராஜ பீடத்தில் அமர்கிறேன். என்னிடம் கொஞ்சம் தாலாட்டு பாட வேண்டும்,
ஓஹோ, தாலாட்டு பாடி சற்று நேரம் உறங்க வைக்க வேண்டுமா?
ஆகட்டங்க.
இருக்க வைக்க வேண்டும்.
அப்படி ஆகட்டும்.
அப்படியா?
மன்னர் ஆரி ஆரி ராரா. மன்னா, சபி ஆரி ரெண்டு சபி துராரா.
வாய்
பிராணபதிகரா,
தேவி,
வாய்
மன்ன தூங்காத கண்களுக்கு மன்னவனுக்கு துரும்பு கொண்டு நம்ம எழுதி
வாய்
மன்னவனுக்கு பச்சை மர மூக்க வெட்டி
வாய்
சாமி உனக்கு பசு மூக்க நான் தொட்டல் கட்டி ஐயோ
அடி பொல்லாத கனவு ஒன்று உன் புண்ணையே கண்டனடி.
பொல்லாத கனவா? ஐயோ
அடி ஆகாத கனவு ஒன்று உன் மன்னமே கண்டனடி.
சுவாமி மன்னா,
அடி எங்க அண்டா நடக்குதடி இந்த ஆகாசம் தத்தளிக்கு. ஐயோ,
ஐயோ சாமி
அடி இந்த பூமி நடுங்குதோடி அந்த பூலோக தத்தளிக்கு.
உருவத்தை
நாம என்ன செய்வோம்
அருந்த வேண்டாம் சுவாமி.
தேவி? நான் சிறிது நேர நித்திரையில் இருக்கின்ற பொழுது ஆகாத கனவு, பொல்லாத கனவு, நம்ம இந்த லோகமே அதகுதம் செய்வது போல் கண்டனடி தேவி.
சரி. அப்படியா?
மன்னா, ஆகாத கனவா?
தேவி,
பொல்லாத கனவு.
உண்மைதான்.
யாரோ ஒரு அசுரன் வந்து நம்ம தெய்வலோகத்தை விட்டு நம்மளை கடத்துவது போல் கனவு கண்டீங்களா?
ஆம், உண்மைதான் தேவி.
மன்னா, உங்களுக்கு மதக்கின் கெட்டுவிட்டதா என்ன?
தேவி, ஐயோ ஏன் தேவி?
மன்னா, பகல் கனவு பலிக்காது என்று சொல்வார்கள்.
ஓஹோ,
ஆனா நீங்க இப்ப பகல்ல தானே தூங்குனீங்க.
உண்மைதான்.
அதனால பகல்ல கண்ட கனவு என்னைக்குமே பலிக்காது. அதனால சற்று நேரம் அந்த புறத்தில் இருக்கிறாங்க.
அப்படியா?
பிறகு என்ன நடந்தாலும் பார்த்துக் கொள்ளலாம்.
அப்படியாகட்டும்.
பாருங்கள், போகலாம்.
இவ்விதமாகத்தானே பொண்ணு லோகத்தை பருப்படும் ஆண்டு வரக்கூடிய தேவேந்திர மன்னன் இதோ சிமாதனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் நிகண்டகரில் ஆண்டு வரக்கூடிய எரிகண்ட யமகண்டன் தற்பார் அவரால் மற்ற விஷயம் அறியலாம்.